100 டேஸ் 100 ஸ்கீம் சீரியஸ்ல டே 5 ஸ்கீம் 5. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திட்டம் கிருஷ்ணா நதிநீர் ஒப்பந்தம் திட்டம் அல்லது தெலுங்கு கங்கா திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணா நதிநீர் அப்படிங்கிறது மகாராஷ்டிரால மகாபலேஸ்வரர் மலையில உற்பத்தியாகி மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா வழியா ஹம்சலா தேவி அல்லது ஏமசலா தேவி அப்படிங்கிற இடத்துல வங்காள விரிகுடா கடல்ல கிடக்குது. இந்த கிருஷ்ணா நதி நீர் வந்து அதிகளவு கடல்ல கலக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்த நதிநீரை சென்னையோட குடிநீர் தேவைக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் 18/4/1983 என்டிஆர் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் சேர்ந்து கிருஷ்ணா நதி நீர் ஒப்பந்தம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்திடுறாங்க. இதன்படி ஆந்திர அரசாங்கம் ஆண்டுக்கு 12 டிஎம்சி தண்ணி வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுப்பாங்க. ஜூலைல இருந்து அக்டோபர் வரைக்கும் ஒரு 8 டிஎம்சி, ஜனவரில இருந்து ஏப்ரல் வரைக்கும் ஒரு 4 டிஎம்சி, மொத்தம் 12 டிஎம்சி. இந்த திட்டத்திற்கு 25 மே 1983 இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. இதன்படி ஸ்ரீசைலம் அணையிலிருந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு ஆண்டுக்கு 12 டிஎம்சி கிருஷ்ணா நதி நீரை ஆந்திர அரசாங்கம் நமக்கு கொடுக்குது. இந்த கிருஷ்ணா நதி நீர் தான் சென்னையோட குடிநீர் தேவைக்கான ஒரு முக்கிய ஆதாரமாகவும் விளங்குது. நன்றி.